இது கம்ப்ளீட் பொய்ங்க, ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன்.
இது பத்தி. ஓகே.
ஏன்னா நான் வந்து I think ஒரு தெரிஞ்சவர் மூலியமா, அவர் மூலியமா கேட்கும்போது
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.
Once again வந்து ஒரு டீம்ல நடக்கக்கூடாத ஒரு விஷயம் கோச்சுக்கும் கேப்டனுக்கும் சண்டை.
ஓகே. நெறைய சொல்லுவாங்க.
எந்த ஒரு டீம்ல வந்து, அதாவது இது நம்ம பார்த்தோம், கிரெக் சாப்பல் காலத்திலேயே நம்ம பார்த்தோம், இந்தியன் டீமுக்கு கோச்சா வரும்போது அவர் எப்படி பண்ணாரு, அதனால இந்தியன் டீம் வந்து எவ்வளோ ஒரு 2007 வேர்ல்ட் கப்ல நம்ம குவாலிஃபை ஆகலை.
ம். கண்டிப்பா. ஆ.
ஸோ ஒரு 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 டீம், அது ஃப்ரான்ச்சைஸியாக இருந்தாலும் சரி, இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டாக இருந்தாலும் சரி, எப்போ உங்கள் கோச், உங்கள் ஹெட் கோச்சுக்கும் உங்கள் கேப்டனுக்கும் கான்ஃப்ளிக்ட் வருதோ நீங்கள் கேரண்டீடாக எழுதிக்கலாம், அந்த டீம் கண்டிப்பாக வராது அப்படின்னு.
ஒரு பிரச்சனை. கஷ்டம். ஓகே.
ஸோ மேனேஜ்மெண்ட் வந்து, அதாவது ஓனர்ஸ் லெவலில் they have to take a firm decision. யாராவது ஒருத்தரை தான் நீ சூஸ் பண்ண முடியும். கோச் வேணும்னு நினச்சிங்கன்னா கேப்டன் ரிலீஸ் பண்ணணும், கேப்டன் வேணும்னு நினச்சிங்கன்னா கோச்சை மாற்றணும்.
சாக்ஷி இது பத்தி.
இது கம்ப்ளீட் பொய்ங்க, ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன்.
ஓகே.
ஏன்னா நான் வந்து I think ஒரு தெரிஞ்சவர் மூலியமா, அவர் மூலியமா கேட்கும்போது சிஎஸ்கே ஆசைப்படுறாங்கன்னா சொன்னாங்க. அதுக்குள்ள அது வெளியில வந்து வேற வேற மாதிரி மிஸ்இன்ஃபர்மேஷன் ஆயிடுச்சு.
ஓகே.
பட் ஆக்சுவலி என்ன பிக்சருன்றது யாருக்கும் தெரியாது. நான் சொல்றேன், சஞ்சு சாம்சன் வந்து கேரளா போர்டோடய பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல குட் டேர்ம்ஸ்ல இல்லை.
இல்ல.
ஸோ அவர் வந்து நான் வெளியில வந்து எங்கேயா ஆடுறதுக்கு வில்லிங்னஸ்ன்னும் போது நம்ம தமிழ்நாடு வந்து we generally we gave an offer, if you are interested you can come and play அப்படின்னு நம்ம ஒரு ஆஃபர் கொடுத்தோம். ஏன்னா சந்தீப் வாரியரும் கேரளாலேருந்து வந்து தமிழ்நாடுக்கு ஆடினாரு. ஸோ அந்த மாதிரி ஒருவேளை அவர் தமிழ்நாடுக்கு வந்து ஆடினா it will be good அப்படின்ற நம்ம ஜெனரஸ் ஆஃபரை ஆப்வியஸ்லி பீப்புள் வந்து பொட்டு வச்சு பூ வச்சு சிஎஸ்கேன்னு எடுத்துட்டாங்க.
சிஎஸ்கே. ஓகே.
பட் ஒருவேளை அவர் ஆக்ஷன் டேபிளுக்கு, ஆக்ஷனுக்கு வந்தாருன்னா கண்டிப்பாக சிஎஸ்கே போவாங்க, because is a potential replacement for Dhoni. So ஆக்ஷனுக்கு அவர் வரப்போறாருன்னா கண்டிப்பாக CSK will go for him. But மற்றபடி இந்த 23 க்ரோர்ஸ் இது எல்லாமே வந்து ஸ்டில் ஏர்லி பேர்ட்ஸ்.
ட்ரேடு.
அதாவது ஆசை யாருக்கு இருக்காது?
ஓகே. இருக்கும். எல்லாருக்குமே
ஒரு கரண்ட் இந்தியன் பிளேயர் வேணுன்ற ஆசை கண்டிப்பா எல்லா ஃப்ரான்ச்சைஸ் ஓனர்ஸும் இருக்கும். அண்ட் சஞ்சு சாம்சன் ஆல்சோ ஒரு நைஸ் ஹியூமன் பீயிங், அவரை பற்றி நம்ம குறை சொல்லவே வேண்டாம், because very generous, very very good sportsman.
கண்டிப்பா. பார்த்துருக்கோம் நம்ம.
So அதில் வந்து டவுட்டே இல்லை. But whatever the data that is roaming around the internet and social media வந்து it's pure speculation, gamble தான்.
ஓகே.